நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல மொட்டை டைப்பில் ஒரு jersey type மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளேயே வந்து கன்று போட்டுருங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மடிக்கூச்சம் இல்லாத மாடுங்க. நல்ல காம்பு வரிசைங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு பத்து நாளுக்கு மேலே டைம் இருக்குதுங்க. இன்னும் நல்லா மடி எடுக்குன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாங்க. மடிக்கூச்சம் இல்லாத மாடுங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. ஒரு jersey type மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் விசிட் பண்ணி மாட்டை வந்து செக் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. பிடிச்சிருந்தால் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஐம்பத்தி மூணாயிரம் விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் sun farms tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரெகுலராக நோட்டிஃபிகேஷன்ஸ் வருங்க. மற்றும் உடைய பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.